எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்க பெருமாளுக்கு thulasimalai கண்டிப்பாக போடுங்க. நம்மளோட செயல் எல்லாமே வெற்றி பெறும். thulasimalai எப்படி கட்டுறதுன்னு பார்த்துடலாம். எங்கள் வீட்டில் செடி இருக்குங்க, அதனால அதில் இருக்கிற துளசிகள் எல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். நாளைக்கு புரட்டாசி ரெண்டாவது சனிக்கிழமை thulasimalai சாமிக்கு கட்டி போடலான்னு சொல்லிட்டு துளசிகளை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த துளசிகளை மேலே இருக்கிற விதை காம்பு எல்லாத்தையும் வெட்டிட்டு இதழ்களை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. thulasimalai கட்டுறதும் சுலபம்தான். நம்ம பூ கட்டுற மாதிரி தான் கட்டணும். இப்போ நான் இது எல்லாத்தையுமே குச்சிகளோடையே எடுத்து வச்சுக்கிட்டேன். உங்கள் வீட்டில் இருக்கிற துளசி செடி இளஞ்செடியாக இருந்து துளிர்த்து வர மாதிரி இருந்ததுன்னா வெறும் இதழ்களை மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற துளசிகளை இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து பூ கட்டுற மாதிரி ஒன்று மேலே ஒன்று வச்சு நல்லா முடி போட்டு கட்டிடுங்க. கட்டினதுக்கு அப்புறமா சுருக்க வச்சுருங்க. அடுத்தது இதே மாதிரி எல்லாத்தையும் கட்டிகிட்டே வாங்க. நம்ம மனசு எப்போவுமே குழப்பமாக இருக்குன்னா அந்த சமயத்தில் இந்த மாதிரி thulasimalai கட்டி பெருமாளுக்கு போட்டிங்கன்னா நம்மளோட மனசு தெளிவாகும். அதே போல் மகாலட்சுமியோட அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இந்த thulasimalai நம்ம பெருமாளுக்கு மட்டும் இல்லைங்க, ஆஞ்சநேயருக்கும் போடலாம். நல்லா துளசி மாலையை ஒரு அளவுக்கு லென்த்தாக நான் கட்டினதுக்கப்புறமா இதனோட நான் ரோஜா பூ கொஞ்சம் வச்சுருக்கேன். உங்களுக்கு ரோஜா பூ இல்லை மல்லிகைப்பூ அந்த மாதிரி தான் இருக்குதுனால பிரச்சனை இல்லைங்க, அதையுமே நீங்கள் வச்சுக்கலாம். எந்த கலர் ரோஜா பூ இருந்தாலும் பரவாயில்ல. நான் இன்றைக்கி வாங்கிட்டு வந்ததில் சிவப்பு கலரும் ஆரஞ்சு கலரும் இருந்ததுங்க. ரெண்டையுமே நடுவில் ரெண்டு ரெண்டு வச்சு கட்டியிருக்கேன். பார்க்குறதுக்கும் அழகாக இருந்தது. இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு நம்ம துளசி கொண்டு போய் கொடுக்குறதே நல்லது. அதுவும் இந்த மாதிரி மாலையை கட்டி கொடுக்குறது அதை விட நல்லதுங்க. எங்கள் வீட்டில் இருந்ததுனால நான் மாலையாக கட்டியிருக்கேன். உங்கள் வீட்டில் இல்லைன்னா சப்போஸ் சின்ன செடியாக இருக்குன்னா அந்த இதழ்களை மட்டும் பறித்து கொண்டுட்டு போய் சாமிக்கு கொடுங்க. இப்போ ரெட் கலர் வச்சு கட்டிட்டேன். அடுத்தது ஆரஞ்சு கலரையும் இதோட வச்சு கட்டிட்டு மாலையை ரெடி பண்ணிடலாங்க. துளசி செடி ரொம்பவே நல்லது. ஆக்சிஜன் அதிகமாக நம்மளுக்கு கொடுக்கறதுனால தான் நம்ம வீடுகளில் வந்துட்டு துளசி செடி வச்சுருக்குறோம். இப்போ துளசி மாலை நான் கட்டி முடிக்க போகிறேங்க. இதே துளசி மாலையை நம்ம மாலை விற்கிறவங்கள்ட்ட வாங்கினா இரநூறுலேருந்து முந்நூறுரூபா வரைக்கும் சொல்லுவாங்க. வீட்டில் துளசி செடி இருந்தால் கண்டிப்பாக இதே மாதிரி கட்டி கொண்டுட்டு போய் சாமிக்கு போடுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.